நடிகர் பரத்தை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நடிகர் பரத் அவர்கள் 1984ஆம் ஆண்டு திருச்சியிலே பிறந்திருக்கிறார். பரத்திற்கு ஒரு தங்கை இருக்கிறாராம். அவருடைய பெயர் பிரித்தி. தமிழில் பாய்ஸ் என்ற சங்கரின் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் தான் முதன் முதலே நடித்திருக்கிறார். அதன் பின்னர் செல்லமே, காதல், பட்டியல், வெயில் உள்ளிட்ட நல்ல படங்களிலும் நடித்திருக்கிறார் பரத் அவர்கள். சிறு வயதிலிருந்தே டான்ஸில் மிகவும் ஆர்வமாக இருந்திருக்கிறார் பரத். ஒரு சர்வதேச டான்ஸ் ஸ்கூலில் சேர்ந்து டான்ஸும் கற்றுக்கொண்டிருக்கிறார். மலையாளத்தில் இவர் நடித்த தி ஃபோர் பிஃபில் படம் 2004ஆம் ஆண்டு பாக்ஸ் ஆபில் ஹிட் அடித்திருக்கிறார். இவருக்கு ஜெஸ்ஸி ஜோஸ்வா என்கிற மனைவி இருக்கிறாங்க. இவர் பரத்தின் சிறு வயது நண்பராகத்தான் இருந்திருக்கார். ஜெஸ்ஸி துபாயிலே பிறந்திருக்கிறார். அங்கு படித்து பட்டமும் ஒரு பெற்று ஒரு பல் மருத்துவராகவும் இருந்திருக்கிறார். ஆனால் சென்னையில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா பல் மருத்துவ கல்லூரியில் படிக்க வந்த ஜெஸ்ஸியை பரத்திற்கு அறிமுகம் செய்து வைத்தது அவர்கள் நண்பர்கள் தான். பல ஆண்டுகளாக நண்பர்களாக இருந்த இந்த இருவருமே கடந்த 2013ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இவர்கள் காதலித்து இரு வீட்டாரும் சம்மதத்தோடு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இருவருமே வேறு வேறு மதத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னாலுமே திருமணத்திற்கு பின்பு கூட நான் படிப்பேன் என ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாராம் நமது பரத்தினுடைய மனைவி அவர்கள். பரத் தற்போது பல படங்களிலே கமிட்டாய் நடித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் நடிகர் பரத்துடைய மனைவியின் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகைகளை மிஞ்சக்கூடிய அழகிலே பரத்துடைய மனைவி இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.